அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த கும்பராசின்றது காலபுருஷத்தில் 11வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு, இந்த ராசிக்கு தான் ராகு வந்து பெயர்ச்சியாக போகிறார். ராகு வந்து உங்களுடைய ஜென்மத்துக்கு வரப்போகிறார். எப்போ அப்படின்னா 18/5/2025 வரப்போகிறார். எது வரைக்கும் இருக்க போகிறார்? 5/12/2026 வரைக்கும் இருக்க போகிறார். உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் கேது வரப்போகிறார். கேதுவும் ராகு கேது பயிற்சின்னு சேமாக தான் நடக்கும், 180 டிகிரி. அதனால் ராகு கேது பயிற்சின்னு சேமாக தான் நடக்கும். கேதுவும் இதே காலகட்டங்களில் உங்களுக்கு 7வது வீட்டில் இருக்கார். சரி, உங்கள் ஜென்மத்துக்கு ராகு வரார், என்ன மாதிரியான பலனை கொடுப்பார்? ராகு யார்? உங்கள் ஜென்மத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். அவர் எங்கே இருக்கார்? 2க்கு போகிறார். உங்களுடைய வீட்டுக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறார். 2ஆம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், அந்த இடத்துக்கு போகிறார். ஸோ உங்களுக்கு படிப்பு உயர்வு, பணங்காசில் உயர்வு, குடும்பத்தில் உயர்வு, இதெல்லாம் வந்து சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். 2ல் சனி வந்து இதெல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுவார். அதுவும் குருவோட வீடாக இருக்கிறதுனால நிச்சயமாக இன்க்ரீஸ் பண்ணார். குரு நட்பு கிரகம்ன்றதையும் புரிஞ்சுக்கணும். சரி, உங்கள் ராசிக்கு வரக்கூடிய ராகு என்ன பண்ண போறாருன்னா, ராகு ஜென்ரலாக மன எழுச்சிகளை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. அதனால் வந்து அவர் என்ன பண்ணுவார்னா, உங்கள் ராசியை வந்து தூண்டி விடுறார். உங்களுக்கு வந்து பலவிதமான மன எழுச்சிகள் உருவாகும். அப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம் அப்படின்ற கனவுகள் வரும். ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மனசை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணும். அங்கே போகலாம், இங்கே போகலாம், அது பண்ணலாம், அது பண்ணலாம் அப்படின்னு பரபரப்பாக தோணும். யாருன்னு ஒருத்தர் வந்து கூப்பிட்டாங்கன்னு ஒன்று அவங்களோட போக தோணும். அப்போ வந்து அவங்க வேகமாக போகிறாங்கன்னா அது உங்களுக்கு ஜாலியாக இருக்க தோணும். அப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க அப்படின்றதுக்காக போகக்கூடாது. நிதானத்தை நீங்கள் எப்போவுமே கடைப்பிடிக்கணும். நிதானத்தை கடைப்பிடிக்கிறது தான் இப்போ வந்து இந்த ராகு ஜென்மத்துக்கு வரும்போது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த நிதானம் இல்லாததுனால யோசனைகள், சிந்தனைகள் எல்லாத்துலேயும் அடி மனசில் ஒரு பயமும் இருக்கும். இந்த ராகு இருந்ததுன்னா இந்த பொதுவாக பயந்தவங்களை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு விஷயத்துக்கு போகிறோம், ஒரு காரியத்துக்கு போகிறோம், கூடவே ஒரு பிரச்சனை பஞ்சாயத்துக்கு பேசுகிறதுக்கு போகிறோம், பயந்தவங்களை கூட வச்சுட்டோம்னா நம்மளை விட்டுட்டு ஓடிடுவாங்க. நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம பேசி ஜெயிச்சு வர முடியாது. இதை வந்து பொதுவாக வந்து நம்ம சின்ன சின்ன வயசில் பயந்தவங்களை கூட கூட்டு போகாத, பயந்தவங்களை கூட கூட்டு போனோம்னா இப்போ பயந்து ஒருத்தர் கத்துறாருன்னு சொன்னா நம்ம மேலே விழுந்து நம்ம கீழே விழுந்து நமக்கு அடிபடுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு இல்லையா? அது மாதிரி தான். அதே மாதிரி வந்து இந்த பயம் வந்து நமக்கு எப்போவுமே எகெயின்ஸ்டாக ஒரு சில விஷயங்களை செய்யும்.
சாதாரணமாக கூட சொல்லுவாங்க, பதட்டத்தில் கைவிட்டு அண்டாக்குள்ளே கூட நுழையாதும்பாங்க. அண்டா எவ்வளோ பெருசாக இருந்தால் கூட பதட்டத்தில் கைவிட்டு அதுக்குள்ளே கூட நுழையாதான். அந்த மாதிரி பதட்டங்கள் வந்து நம்மளை பல விஷயங்களில் நம்மளை சறுக்கி விட்டுரும். அதனால் பதட்டம் அடையாமல் இருக்கணும் எந்த ஒரு காரியம் செய்யும் பொழுதும். இதைத்தான் நீங்கள் முக்கியமாக வந்து மனசில் வச்சுக்கணும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் வரப்போகிறது. அப்போ அந்த பொருளாதாரத்தை நீங்கள் சரியான முறையில் ஹேண்டில் பண்ணணும், ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது வந்து குடும்பஸ்தானத்து சனி பகவான் போகிறாரு, ஜென்மத்தில் ராகு 7ல கேது. குடும்பத்தில் வெளியிடத்துல பொருளாதாரம், வேலை இதிலெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் வீட்டில் வந்து பிரச்சனைகள், சண்டைகள் இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்க தெரிஞ்சுக்கணும். பல பேருக்கு வந்து இதை அவாய்ட் பண்ணுறது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் டிரான்ஸ்ஃபர் கிடச்சுன்னா வீட்டை விட்டு நீங்கள் இந்த காலகட்டங்களை வெளியில் இருக்கலாம், இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு தேடி போயிடலாம். அப்படி நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கனாலே இதுக்கு பரிகாரம் ஆயிடலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ வீட்டில் வந்து நமக்கு பேசுகிறது, பேச்சு வழக்கு இதிலெல்லாம் கொஞ்சம் நிதானத்தையும் நீங்கள் கடைப்பிடிக்கணும். ஏன்னா ரெண்டு வாக்குஸ்தானத்தை நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, வாக்குஸ்தானம் சனி பகவான் இருக்கிறதுனால நம்ம வந்து பேச்சுனாலேயே பிரச்சனை உண்டாயிரும். சொல்லக்கூடாத இடத்துல போய் சொல்ல வேண்டாத நம்ம சொல்லிட்டோம், அதனால பிரச்சனை. இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் பெயர்ச்சி ஆகி ராகு பெயர்ச்சி முன்னால் குரு பார்வை உங்களுக்கு வந்துடுது. ஸோ அதனால ராகுனால பெரிய லெவலில் உங்களுக்கு எந்த தோஷமும் வரப்போகிறதில்ல. ஆனால் 7ல் இருக்கக்கூடிய கேதுனால உங்களுடைய குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுடைய பார்ட்னர்ஸ்னால பிரச்சனைகள் வரலாம், பார்ட்னர்ஷிப்பில் பிரிவினைகள் வரலாம். அதெல்லாமும் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய அவசியங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக நீங்கள் வச்சுக்கணும். குடும்ப பெண்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுவும் வந்து வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களா வரலாம், ஜெரிமான கோளாறுகள் ஏற்படலாம், அது மாதிரி சளி தொந்தரவுகள் வரலாம். பொதுவாக ராகு வந்து ஜெரிமான கோளாறுகளையும் தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி, இந்த மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள் மட்டும் கிடையாது, கட்டி இந்த மாதிரியான விஷயங்களும் வரலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து காரணமாக ராகு இருக்கார். அது மாதிரி வந்து தலையில் காயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் வரும். தலையில் வந்து காயம் ஏற்படாமல் பாதுகாத்துக்குங்க. டூ வீலரில் போனால் ஹெல்மெட் போட்டுன்னு போங்க. அது மாதிரி வந்து உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கே எகென்ஸ்ட் ஆகி உங்கள் பேரில் கெட்ட பேர் வரலாம். அதனால வந்து அதையும் நீங்கள் தவிர்த்துக்கணும். அதனால் பேசும்போது நிதானத்தையும் வச்சுக்கணும், நம்பிக்கை இருக்கணும், பயப்படக்கூடாது. பயம் வரும். நான் வந்து பயப்படக்கூடாதுன்னா பயங்கிற நம்மகிட்டேருந்து தோணக்கூடிய உணர்வு.
அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் பயம் வரும்பொழுது நிதானமாக இருந்து கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நமக்கு நேராக வரட்டும், பேசிக்கலாம் அப்படி நீங்கள் நினைக்கணும். அதே மாதிரி நீங்கள் பயம் போக்குறதுக்கு வழிபாடுகளை நீங்கள் கை கொள்ளணும். நீங்கள் வந்து ஏதாவது சுவாமியை வணங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா, வழிபாடுகளை வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு பயம் விலகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ராகுகேது பெயர்ச்சினால் உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் தான் எதிர்த்து அதுலேருந்து வர்றதுக்கு மன எழுச்சிகளை வந்து கரெக்ட் பண்ணி நிதானமாக நடக்கிறதுக்கு உண்டான சமநிலையோட மனசை வந்து கொண்டு போகிறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணணும். தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், உடற்பயிற்சிகளை விடாமல் செய்யுங்க. உடற்பயிற்சிகள் ஏற்கனவே செய்யலை அப்படின்னா இப்போ செய்ய ஆரம்பிச்சிருங்க. இப்போ செய்ய ஆரம்பித்து உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னாலே அந்த விஷய உடல்நிலை சம்மந்தப்பட்ட கோளாறுகளை சரி பண்ணிக்கலாம். மனநிலை, மன அழுத்தங்களை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா பேச்சு அதில் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் வருன்றதுனால இந்த காலகட்டங்களில் வந்து டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கெலாம் சான்சஸ் இருக்குது. டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுன்னா நீங்கள் அங்கேயும் குடும்பம் அங்கேயும் இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்கோங்க. இப்படிலாம் வச்சுக்கிட்டிங்கனாலே பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து இந்த ராகுகேது பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும்.